அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அடியார்களே, சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு ஹஜ்ஜு பெருநாளிலும் நினைவு கூறப்படுகிற நினைவு கூறப்பட வேண்டிய ஒரு நபியை பற்றி நாம் எல்லோருமே தெரிந்து வைத்திருக்கிறோம். ஏனைய நபிமார்களை தெரிந்த விஷயங்களை தாண்டி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி ஏராளமான கோணங்களில் அந்த நபியை நாம் புகழ்ந்து போற்றுகிறோம், வர்ணிக்கிறோம், ஏராளமான மனிதர்களிடத்திலே அவர்களை பற்றி பேசுகிறோம். நம்முடைய வீட்டு பிள்ளைகளுக்கு கூட அந்த பெயரை சூட்டக்கூடிய அளவிற்குத்தான் அந்த நபியின் மீது அதிகப்படியான கண்ணியம், மரியாதை தானாகவே மேலோங்கி நிற்கிறது. மார்க்கம் இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி ஏராளமான கோணங்களில் அணுகச் சொல்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் quran இலே சொல்கிறான், கது கானத்துலக்கும் உஸ்வத்துன் ஹசனத்துன் ஃபி இப்ராஹிம். இந்த இப்ராஹிம் இடத்திலே உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான். எந்த விதத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அணுகினாலும் சரிதான், எல்லா விதத்திலேயும் அவர்களிடத்திலே இருந்து படிப்பினைகளை பெறக்கூடிய அளவிற்குத்தான் அவர்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை சுவடுகளும் படிப்பினைகள் நிறைந்த பாடங்களாக திருப்ப திருப்ப மீண்டும் மீண்டும் பொங்கி எழுகிற ஏராளமான அறிவுரைகளை பொதிந்திருக்கக்கூடிய வரலாறாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. அந்த தூதர் அவர்கள் வாழ்நாளில் இருந்த ஏராளமான விஷயங்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறையில எல்லாவித கோணங்களையும் அணுகி அந்த தூதரை சிறப்புப்படுத்துகிறான். கியாமத்து நாள் வர வரைக்கும் அந்த தூதருடைய சிறப்பு ஓங்கி நிற்கும், உயர்ந்து நிற்கும் என்றெல்லாம் இறைவன் பேசக்கூடிய வார்த்தைகள் உண்மையிலேயே நம்முடைய உடலை சிலிர்க்க வைக்கிறது. அவ்வளோ பெரிய விஷயங்கள். எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் சரி, தியாகம் செய்வதா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், பிரார்த்தனை செய்வதா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், குடும்பத்திற்காக உழைக்கிறது அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், எந்த ஒரு தருணத்திலேயும் அல்லாஹ்வினுடைய கட்டளையை நிறைவேற்றுவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், பெற்ற பிள்ளையை வளர்க்கக்கூடிய முறை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்று எந்த துறையிலே கை வைத்தாலும் சரி, எந்த துறையிலே கையை நாம் நுழைத்தாலும் சரி, அதனுடைய இறுதி வடிவம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்று போற்றக்கூடிய அளவிற்கு, புகழக்கூடிய அளவிற்கு, வர்ணிக்கக்கூடிய அளவிற்கு தான் அவருடைய வாழ்க்கை சுவடுகள் இருக்கக்கூடியதை நாம் பார்க்கிறோம். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம இன்றைய கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு கோணத்திலே அணுக வேண்டும் என்றால் மிகப்பெரிய ஒரு ஒரு கோணம், அழகான பாடங்களை படிப்பினைகளை பொதிந்து சுமந்து நிற்கிற ஒரு கோணம் பிரார்த்தனை என்ற விஷயத்தில் அதிகப்படியான பிரார்த்தனை, அல்லாஹ்விடத்திலே அதிகப்படியான நம்பிக்கை, உச்சபட்ச நம்பிக்கை, எந்த மனிதரின் மீதும் வைக்காத நம்பிக்கை அல்லாஹ்வின் மீது, பெற்ற பிள்ளையின் மீது வைக்காத நம்பிக்கை அல்லாஹ்வின் மீது, கட்டிய மனைவியின் மீது வைக்காத நம்பிக்கை அல்லாஹ்வின் மீது, பெற்றெடுத்த பெற்றோர்கள் மீது வைக்காத நம்பிக்கை அல்லாஹ்வின் மீது. இப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஏராளமான பிரார்த்தனைகள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் quran ல இப்படிப்பட்ட இந்த தூதருடைய வாழ்க்கையெல்லாம் சொல்லிட்டு சொல்கிறான், ஃபத்தபிஉ மில்லத்த இப்ராஹிம ஹனீஃபா, உண்மை வழியில் நின்ற இந்த இப்ராஹிமுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பாடத்தை பெற்று அதன்படி நீங்கள் செயல்படுங்கள். இது நமக்கு மட்டும் சொல்லப்பட்ட கட்டளை அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தும் அல்லாஹ் சொல்கிறான், நபியே நீர் இப்ராஹிமை பின்பற்று. எப்பேற்பட்ட நபி, உலக முஸ்லிம்களுடைய உயிரை விட மேலாக மதிக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லி தந்த அப்பேற்பட்ட முகமது நபியை பார்த்து இறைவன் சொல்கிறான், முகமதே இப்ராஹிமை நீ பின்பற்று, இப்ராஹிமை நீர் பார், அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய படிப்பினைகளை பார், அறிவுரைகளை பார், அவர் செய்த பிரார்த்தனைகளை பார், அவர் செய்த தியாகத்தை பார் என்றெல்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முகமது நபியையே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி திருப்பி பார்க்க சொல்கிறான். அப்பேற்பட்ட பாடங்களை எல்லாம் பெற்ற இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏராளமான தருணங்களிலே, இன்னும் சொல்வதா இருந்தா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசுகிறான். அந்த தூதருடைய வாழ்க்கையை தெரிந்து வைத்திருக்கிறோம் தெரியுமா? இப்படி தெரிந்து வைத்திருந்து அவர்களின்படி செயல்படாதவர்கள், அந்த தூதரை பின்பற்றாதவர்கள், அவர்களை பற்றி இறைவன் quran ல சொல்கிறான், ஒமை எருகபு அம் மில்லத்தி இப்ராஹீம இல்லாமன் சஃபிக நஃப்ஸா. மூடனை தவிர, அறிவிலியை தவிர, முட்டாப்பயலை தவிர எவனும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றாமல் இருக்க மாட்டான். அப்படின்னா அறிவாளிகள் யாராக இருந்தாலும் சரி, தன்னை அறிவாளி என்று நிரூபிப்பதற்காக களத்தை சந்தித்து அதற்காக காத்து கொண்டிருக்கிற எந்த ஒரு மூமினாக இருந்தாலும் சரி, இப்ராஹிம் நபியை பின்பற்றுவான். இப்ராஹிம் நபியை பின்பற்றாதவன் உண்மையிலேயே மூடனாகத்தான் இருப்பான், மென்டலாகத்தான் இருப்பான், அறிவிலியாகத்தான் இருப்பான், முட்டாளாகத்தான் இருப்பான். quran உடைய சட்டம். அப்படிப்பட்ட தூதருடைய வாழ்க்கையில இருந்து பெறக்கூடிய படிப்பினைகள்ல மிக முக்கியத்துவம் வாய்ந்த படிப்பினை பிரார்த்தனை என்ற விஷயத்துல. பிரார்த்தனை விஷயத்துல நம்முடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பாருங்கள். நாம் எதை கேட்கிறோம்? செல்வத்தை கேட்போம், நல்ல குழந்தை வளத்தை கேட்போம், மனைவி நல்லா இருக்கணும், குழந்தை நல்லா இருக்கணும் என்று கேட்போம். எல்லா விதத்திலேயும் உலகத்தை நோக்கி இருக்கக்கூடிய நம்முடைய பிரார்த்தனைகள், அந்த தூதருடைய வாழ்க்கையிலிருந்து பெறக்கூடிய பிரார்த்தனைகள், அதையெல்லாம் quran ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பட்டியல் போடுகிறான். எப்பேற்பட்ட பிரார்த்தனைகள், ஒன்றா இரண்டா? தள்ளாத வயது வரைக்கும் அவர்களுக்கு குழந்தை இல்லை, நமக்கெல்லாம் தெரியும் வரலாறு. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் quran ல சொல்கிறான், அந்த தூதருக்கு தள்ளாத வயது வரைக்கும், முதிய பருவத்தை அடைகிற வரைக்கும், முதுமையை அடைகிற வரைக்கும் அந்த தூதர் என்று பார்க்காமல் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சோதிக்கிறான், குழந்தையை கொடுக்காமல் வைத்திருக்கிறான். பிரார்த்தனை மேலோங்கி கொண்டே இருக்கிறது. பிரார்த்திக்கக்கூடிய பிரார்த்தனை என்ன தெரியுமா? quran ல இறைவன் சொல்கிறான், அந்த தூதர் பிரார்த்தனை செஞ்சாங்க. என்ன பிரார்த்தனைனா, ரப்பி ஹப்லி மினஸ்ஸாலிஹீன், இறைவா எனக்கு வாரிசை தா என்று மட்டும் சொல்லாத. குழந்தை இல்லாட்டா நம்ம என்ன கேட்போம்? யாரெல்லாம் எனக்கு குழந்தையை கொடு என்று கேட்போம். ஆண் பிள்ளை இல்லாட்டா ஆம்பளை பிள்ளையை கேட்போம், பொம்பளை பிள்ளை இல்லாட்டா பொம்பளை பிள்ளையை கேட்போம். ரெண்டுமே இல்லாதவர்கள் யாரெல்லாம் எனக்கு குழந்தையை கொடு என்று தான் கேட்போம். அந்த தூதர் செய்த பிரார்த்தனை இறைவன் சொல்கிறான், ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், இறைவா சாலிகான பிள்ளை எனக்கு தா. எப்பேற்பட்ட பிரார்த்தனை!
வறுமையிலையும் ஏழ்மையிலையும் கஷ்டத்திலேயும் துன்பத்திலேயும் உழன்று சுழன்று கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கை, இல்லாத விஷயங்களை எல்லாம் கேட்டு பிரார்த்தித்து அழுது புலம்பக்கூடிய நம்முடைய வாழ்க்கை, இல்லாத நினைத்தே கவலைப்படுவோம். கவலை என்று சொன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கவலை. திருமணம் ஆகாதவர்களுக்கு எப்படா திருமணம் ஆகும் என்று கவலை. திருமணம் ஆனவங்களுக்கு பெரும்பாரியான ஆண்கள்கிட்ட கேட்டு பாருங்க, ஏன்டா கல்யாணம் பண்ணணும் என்று கவலை. இவ வாழ்க்கையில வந்ததுல இருந்து பெரும் முசீபத்து, என்னை நிம்மதியாவே வாழ விடல பாருங்க, கோவப்பட்டு கோவப்பட்டு என் தலையில உள்ள முடியெல்லாம் கொட்டிருச்சு என்று பேசக்கூடிய அளவிற்கு தான் இன்றைக்கு உண்டான ஆண்களுடைய நிலை. எதற்கெடுத்தாலும் கவலை. பிறந்த பிள்ளை, சிறு பிராயத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்படா நான் பெரிய ஆளாவேன் என்று கவலை. பெரிய ஆளான பிறகு எப்படா நமக்கு கல்யாணம் முடிச்சு தருவாங்க என்று கவலை. கல்யாணம் ஆன பிறகு எப்படா நமக்கு குழந்தை பிறக்கும் என்று கவலை. குழந்தை பிறந்ததுக்கு பிறகு எப்படா அந்த குழந்தையை நல்லா படிக்க வைக்கலாம், நல்ல உயர்ந்த நிலைக்கு உட்கார வைக்கலாம் என்று கவலை. இப்படி கவலையிலேயே புரண்டு கொண்டிருக்கிறோம். அந்த கவலையின் பொழுதெல்லாம் கேட்கக்கூடிய பிரார்த்தனை பாருங்கள், எனக்கு செல்வத்தை தா, எனக்கு பொருளாதாரத்தை தா, இதைத்தான் கேட்கிறோம். அந்த தூதருடைய வாழ்க்கையிலிருந்து பெறக்கூடிய பாடத்துல மிக முக்கியத்துவம் வாய்ந்த பாடம், சாலிகான பிள்ளையை கேட்கிறார்கள். எதை கேட்டாலும் சரி, நீங்க நல்லதாக கேளுங்க. இதுதான் அறிவுரை, இதுதான் பாடம், இதுதான் படிப்பினை. யா அல்லாஹ் எனக்கு கல்வியை தா என்று மட்டும் கேட்காதீங்க, யா அல்லாஹ் பயனளிக்கக்கூடிய எனக்கு கல்வியை தா. பிள்ளையை தா என்று மட்டும் கேட்காதீங்க, யா அல்லாஹ் சாலிகான பிள்ளையை தா என்று கேட்கணும். பிள்ளை இருக்கிறவர்கள்லாம் நல்ல நிம்மதியா இருந்துட்டாங்களா? பிள்ளை இல்லாதவர்கள் கஷ்டப்படுகிறார்கள், கவலைப்படுகிறார்கள், துன்பப்படுகிறார்கள், சோதிக்கப்படுகிறார்கள், பிரார்த்திக்கிறார்கள். பிள்ளை இருப்பவர்கள் ஏண்டா அந்த பிள்ளையை பெத்தோம் என்று பேசுகிறார்கள். தருதலையா பெத்துட்டனே, உன்னைய பெத்ததுக்கு நாலு எரும மாட்டை வாங்கி விட்டுறலாமே, அந்த அளவுக்கு பாடுபடுத்துறியடா என்று பேசக்கூடிய அளவுக்கு தான் பிள்ளை இருப்பவர்கள் கூட கவலைப்படுகிறார்கள். நீங்கள் பிரார்த்திக்க வேண்டும். எப்படி பிரார்த்திக்க வேண்டும் தெரியுமா? எதை கேட்டாலும் சரி, செல்வமா பயனளிக்கக்கூடிய செல்வத்தை தாயா அல்லாஹ், ஹலாலான செல்வத்தை தாயா அல்லாஹ் என்று கேட்கணும். குழந்தையா நல்ல பயனளிக்கக்கூடிய பிள்ளையை தா, சாலிகான பிள்ளையை தா என்று கேட்கணும். மார்க்கம் இப்படி திருப்ப சொல்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து பெறக்கூடிய பாடத்துல மிக முக்கியத்துவம் வாய்ந்த பாடம், படிப்பினை, எதை கேட்டாலும் சரி நல்லதாக ஆக்கி கேளுங்க. பிரார்த்தனையே இன்றைக்கு நமக்கெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஒதுங்கி போகிறது. ஏதோ கடமைக்கு கையேந்தி பிரார்த்தனை செய்யறோம், ஒரு நிமிஷத்துல ரெண்டு நிமிஷத்துல அவ்வளவுதான், எல்லாம் நமக்கு கிடைச்சிருச்சா? அந்த தூதருடைய வாழ்க்கையை அல்லாஹ் புரட்டி பார்க்க சொல்கிறான். எப்படி பிரார்த்திக்கிறார் பார். சாதாரண மனுஷனாங்க, ஒரு நல்லடியாராக அல்லாஹ் சொல்லிட்டானா? அட தன்னுடைய தோழன் என்று சொல்கிறான், உற்ற தோழன். வத்தஹதல்லாஹு இப்ராஹிம கலீலா, தன்னுடைய உற்ற தோழனாக இப்ராஹிமை அல்லாஹ் தேர்ந்தெடுத்துக் கொண்டான் என்று quran ஐ கொண்டு பகிரங்கமாக அறிவிக்கப்பட்ட ஒரே ஒரு தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும்தான்.
மற்ற தூதரை இரக்கமா அல்லாஹ் பேசல, இழிவா அல்லாஹ் பேசல. எல்லா தூதரையும் காட்டிலும் இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கூடுதல் சிறப்பு. எந்த அளவுக்கு சிறப்பு? ஒவ்வொரு வானத்திலையும் ஏழு வானங்கள் இருக்கிறது இஸ்லாம் சொல்கிறது. முதல் வானத்துல ஒரு நபி, இரண்டாவது வானத்துல கொஞ்சம் நபி, அதே மாதிரி மூன்றாவது வானம், நாலாவது வானம். அல்லாஹ் எங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வச்சிருக்கிறான் தெரியுமா? ஏழாவது வானத்துல வச்சிருக்கிறான். ஏழாவது வானத்திற்கு மேல தான் அரிசி இருக்கிறது. அந்த அரிசிக்கு கீழே பக்கத்துல பைத்துல் மஅமூர்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சாய்ந்திருப்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விண்ணுலக பயணத்தில், மேராஜ் பயணத்தில் பார்த்ததாக ஹதீஸ்கள் இருக்கிறது. எப்பேற்பட்ட சிறப்பு! கொஞ்சமா நெஞ்சமா செஞ்ச தியாகங்கள் எவ்வளவு, செஞ்ச பிரார்த்தனைகள் எவ்வளவு, அவர்கள் கட்டுப்பட்ட கட்டுப்பாடுகள். இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம் கால அஸ்லம் திலி ரப்பில் ஆலமீன். அஸ்லிம் என்று சொன்னால், கட்டுப்படி என்று சொன்னால் உடனே கட்டுப்பட்டு நிற்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு தூதர். அவங்களுடைய வாழ்க்கையில பிரார்த்தனை நீங்கள் உற்று நோக்கி பாருங்கள். அதே மாதிரி இன்னும் சொல்றதா இருந்தா அவர்கள் செய்த பிரார்த்தனையில மிக முக்கியத்துவம் வாய்ந்த பிரார்த்தனைகள்ல கோடிட்டு காட்ட வேண்டிய பிரார்த்தனைகள்ல ஒரு பிரார்த்தனை இருக்கிறது. அவர்கள் சொன்னார்கள், வஜஅல்லி லிசான சிதுகின் ஃபில் ஆஹிரீன், இறைவா நான் இறந்த பிறகு எனக்கு நற்பெயரை ஏற்படுத்துவாயாக. இன்னைக்கு உலகத்துல நல்லவனாக வாழ்ந்துட்டு போயிடலாம், நல்லவனாக இருந்துட்டு போயிடலாம். இந்த நாள்ல இந்த நேரத்துல நம்மளை பத்தி யார் யார் என்னென்ன குறை பேசுவார்கள் தெரியாது, புறம் பேசுவார்கள் தெரியாது, நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசிக் கொண்டிருப்பார்கள் தெரியாது. அந்த தூதர் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார், இறைவா நான் இறந்த பிறகு என்னுடைய வாழ்க்கையை பற்றி யாரும் குறை சொல்லக்கூடாது இறைவா, நற்பெயரை உண்டாக்கி இறைவா பிரார்த்தித்தார்கள். அந்த பிரார்த்தனை இறைவன் ஏற்றிருக்கிறான் என்பதற்குண்டான அடையாளம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு தொழுகையிலையும் நம்மையும் அறியாமல் நாம் விரும்பியோ விரும்பாமலோ சலவாத்து சொல்லுகிறோமே, யாரை மென்ஷன் பண்றோம், யாரை அதுல குறிப்பிடுகிறோம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிப்பிடுகிறோம். பாங்குக்கு பிறகு ரசூலுல்லாஹ் சலவாத்தை சொன்னார்கள், சொல்ல சொன்னார்கள், இப்ராஹிம் நபியை மென்ஷன் பண்ணாங்க ரசூலுல்லாஹ். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் தன் மீது அல்லாஹ்வுடைய தூதர் சலவாத்து சொல்ல சொன்னாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்று என்ன தனக்கும் வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சலவாத்து சொல்ல சொன்னாங்க. அந்த தூதருடைய பிரார்த்தனை அல்லாஹ் ஏற்றிருக்கிறான். கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் வருடங்கள் ஆயிருச்சு. கணக்கிட்டு பார்த்தா அந்த தூதருடைய வாழ்க்கை சாம்ராஜ்யங்களை புரட்டி பார்த்தா ஆயிரக்கணக்கான ஆண்டுகள், ஒரு அதிகபட்சம் ஐயாயிரம் வருஷம் இருக்கும். அந்த அளவிற்கு முந்தைய வாழ்ந்த அந்த தூதரை எத்தனை ஆண்டுகள் ஓடிருச்சு, எத்தனை முஸ்லிம்கள் வந்திருப்பார்கள், எத்தனை ரக்காத்துகள் தொழுதிருப்பார்கள், எத்தனை அத்தகையாத்துல உட்கார்ந்திருப்பார்கள், எத்தனை வெள்ளிக்கிழமையை சந்தித்திருப்பார்கள், எத்தனை பாங்கு ஓசைக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்லியிருப்பார்கள். எத்தனை இப்ராஹிம், எல்லா இடத்திலையும் இப்ராஹிம். அவ்வளவு சிறப்பை இறைவன் கொடுத்தானே. இறந்த பிறகு நல்ல ஒரு பெயரை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்படுத்தி இருக்கிறான் என்பதற்கு இதை விட பெரிய சான்று என்ன வேண்டும்? நம்முடைய வாழ்க்கை இறந்த பிறகு எந்த நிலையில இருக்கும்? யார் யார் குறை பேசுவார், யார் யார் புறம் பேசுவார்? அவன் என்னை சித்திரவதை பண்ணான், அவன் என்னை கேவலமா பார்த்தான், என்னை இழிவுபடுத்தினா, என்னை ஏமாத்தினா, என்னை அசிங்கப்படுத்தினா, என்னுடைய சொத்தை ஏமாத்தி புடுங்கிட்டான் என்று பேசுறதுக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆட்கள் இருந்தால் இறந்த பிறகு நம்முடைய நிலை என்ன? யோசித்து பாருங்கள். அந்த தூதர் இதற்காக பயந்தார்கள், இதற்காக பிரார்த்தனை செய்தார்கள். அதுல நமக்கு முன்மாதிரி இருக்கிறது. இன்னும் ஒரே ஒரு dua, நம்முடைய காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு dua. அந்த தூதர் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள், யா அல்லாஹ் ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தல் லில்லதீன கஃபரு. இறைவா, காஃபிரான மக்கள், இறை மறுப்பாளர்களுக்கு இந்த மூமின்களை எங்களை சோதனையாக நீ ஆக்கி விடாதே என்று பிரார்த்தித்தார்கள். இந்த பிரார்த்தனை நம்முடைய வாழ்க்கையில் இருக்குதா? யோசித்து பாருங்கள். இஸ்லாமிய இஸ்லாமிய மார்க்கத்திற்கு எதிராக, இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக நெருப்பாக வேலை செய்யக்கூடியவர்கள், எதிர்ப்புகளை அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விடக்கூடியவர்கள், எதிர்ப்பு பிரச்சாரங்களை கையாளக்கூடியவர்கள், நமக்கு எதிராக படை திரட்டக்கூடியவர்கள், பட்டாளத்தை கையிலே வைத்திருப்பவர்கள், மிகப்பெரிய ஆட்சி கட்டிலே அமர்ந்து கொண்டு ஆட்டம் போடக்கூடியவர்கள், யாரை சோதனையாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான்? முஸ்லிம்கள் மீது இத்தோள இவ்வளவு பெரிய வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்படுகிறது. பிரார்த்திக்கிறோமே, நம்முடைய பிரார்த்தனையில எப்படி இருக்க வேண்டும்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து அல்லாஹ் பாடத்தை பெற சொல்கிறான். எத்தனை வருஷம் ஹஜ் பெருநாளை நீ கடந்திருக்கிற, அந்த தூதர் பிரார்த்தனை செஞ்சதை நீ பாத்தியா? அழகாக பிரார்த்திக்கிறார்கள், இறைவா இந்த முஸ்லிம் சமூகத்தை காஃபிர்களுக்கு நீ சோதனையாக ஆக்கிறாதே. அப்படின்னா அவர்கள் எங்களை வச்சு விளையாடக்கூடாது, எங்களுடைய வாழ்க்கையில புகரக்கூடாது, எங்களுடைய உரிமையை பறிக்கக்கூடாது, எங்களுடைய விஷயத்தில் தலையிடக்கூடாது, எங்களை இழிவுபடுத்தக்கூடாது, எங்களை கேவலப்படுத்தக்கூடாது, எங்களை அடக்குமுறை செய்யக்கூடாது, எங்களை கொலை செய்யக்கூடாது. காஃபிர்களாக இருப்பவர்கள் எங்கள் மீது எவ்வளவு பெரிய விஷயங்களையும் கையாளக்கூடாது என்பதை அந்த தூதர் பிரார்த்தித்தார்களே. இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவுரை இல்லையா? பிரார்த்தனையிலே தளர்ந்து விடக்கூடாது, அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த நிலையும் தளர்வு ஏற்பட்டுறக்கூடாது. நான் பத்து வருஷம் கேட்டேன், இருபது வருஷம் கேட்டேன், கேட்கட்டுமே கேட்கட்டுமே, ஏன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சா? சாப்பிடாம இருக்கிறோமா? ட்ரெஸ் அணியாம இருக்கிறோமா? என்ன குறைவை அல்லாஹ் தந்துட்டான்? இருக்கிற குறையே பார்த்துக்கிட்டு இருக்கோமா? ஆயிரக்கணக்கான அருளை இறைவன் செஞ்சிருப்பான், அது கண்ணுல இருந்து மறைஞ்சு போயிடும். எனக்கு காசு தரல, எனக்கு வேலை தரல, எனக்கு ஒழுங்கான சம்பளம் கிடைக்கல, எனக்கு ஒழுங்கான இருப்பிடம் கிடைக்கல, இல்லாததையே சொல்லுகிறோமே. இருப்பதை நீங்கள் பட்டியல் போட்டு பாருங்கள். அல்லாஹ் கண்ணை தந்திருக்கிறான், காதை தந்திருக்கிறான், கேட்கிற காதை தந்திருக்கிறான், பேசக்கூடிய வாயை தந்திருக்கிறான். எவ்வளவு சிறப்பு நினைத்து பார்த்தோமா? இல்லாத கணக்கு போடக்கூடிய ஆட்கள் இருக்கக்கூடியவர்களை எண்ணி பார்த்தால், இருக்கக்கூடிய விஷயங்களை எண்ணி பார்த்தால், நேரம் பத்துமா? காலம் பத்துமா? ஏடுகள் பத்துமா? பேனாக்களுடைய மை, அதனுடைய எழுதுகோள்கள் அது பத்துமா? யோசித்து பாருங்கள். ஏராளமான விஷயங்களை அல்லாஹ் தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும். கிடைக்காவிட்டால் இல்லாத விஷயங்களுக்கு பிரார்த்தனை செய்ய வேண்டும். குறிப்பாக இந்த காலத்துல முஸ்லிம்களை வைத்து விளையாடக்கூடியவர்கள், முஸ்லிம்களுக்கு எதிராக ஏராளமான வெறுப்பு பிரச்சாரங்களை கையாளக்கூடியவர்கள், முஸ்லிம்களுடைய உரிமையை கை வைக்கக்கூடியவர்கள், முஸ்லிம்களுடைய விஷயத்திலே மிகப்பெரிய அளவிற்கு அடக்குமுறையை கையாளக்கூடியவர்கள், அல்லாஹ்விற்காக அவர்களுக்கு அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. வடநாடுகள்ல, இந்தியாவில் இன்றைக்கும் ஏராளமான சோதனைகளுக்கு உள்ளாகிறார்கள் நம்முடைய சகோதரர்கள். முஸ்லிம் என்ற ஒரே காரணத்திற்காக சிறைவாசிகள் இன்றளவும் தமிழகத்தில் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. பிரார்த்தனை செய்யுங்க, அல்லாஹ்விடத்துல கையேந்துங்க. ஒரு முக்கியமான நாள் இந்த நாள். அல்லாஹ்வை தவிர மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாளன் எவனும் கிடையாது. அந்த தூதர் நம்பினார், அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முழுமையாக நம்பினார்கள், அல்லாஹ் என்னை காப்பாற்றுவான். அந்த நம்பிக்கை நம்ம இடத்துல வேண்டும். சும்மா வருஷம் வந்தா அப்படியே பெருநாள் கொண்டாடிட்டு அப்படியே பிரியாணி சாப்பிட்டுட்டு இப்படியே பெருநாளை ஓட்டி கொண்டிருந்தோம் என்றால் பாடம் படிப்பினை காணாமல் போயிரும், அறிவுரைகள் போதனைகள் இல்லாம போயிரும். அப்படிப்பட்ட விஷயங்களை உணர்ந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக மாற வேண்டும். முஸ்லிம்களாக இருந்து கொண்டு எதிர்ப்புகளுக்கு உள்ளாகாமல் நல்ல இலகுவான வாழ்க்கை வாழக்கூடிய நாம் கஷ்டப்படுகிற மக்களுக்கு, சிரமப்படுகிற மக்களுக்கு, ஏழைகளுக்கு, அனாதைகளுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். முஸ்லிம் சிறைவாசிகளுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். பாவம் செய்தவர்களாக இருக்கலாம், மற்ற மற்ற ஆட்களாக இருக்கலாம், எல்லோருக்காகவும் இந்த சமூகத்திற்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொரு நேரத்திலையும் பிரார்த்தனை செய்தார்கள். அது மாதிரியான பிரார்த்தனை என்ற விஷயத்துல அல்லாஹ்வுடைய மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரே ஒரு பாடம் அத்துவாவு ஹுவல் இபாதா, பிரார்த்தனை என்பது வணக்கம் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹ். உங்களுடைய தேவைக்கு தான் கேட்குறீங்க, உங்களுடைய விஷயத்தை போக்க வேண்டும் என்பதுக்கு தான் கேட்குறீங்க. ஆனால் அல்லாஹ் என்ன பார்க்கிறான், எங்கிட்ட வந்து எங்க அடியான் கேட்கிறான், அதுக்காக நான் நன்மையை கொடுப்பேன். நபியை பார்த்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்ல சொல்கிறான், வ இதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப். நபியே, என்னுடைய அடியான் என்னை பற்றி உம்மிடத்திலே கேட்டால் ஃபஇன்னி கரீப், நான் பக்கத்தில் இருக்கிறேன். உஜீபு தஅவத தாஇ இதா தஆன் ஃபல்யஸ்தஜீபு லீ வல்யுமினு பி லஅல்லஹும் யர்ஷுதூன். அல்லாஹ் சொல்கிறான், என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி கேட்கும் பொழுது பக்கத்தில் இருப்பதாக சொல்லுங்கள் நபியே. பிரார்த்தனை செய்யக்கூடியவர்கள் பிரார்த்திக்கும் பொழுது அந்த பிரார்த்தனைக்கு நான் தான் பதிலளிக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உரிமையோடு சொல்ல சொல்கிறான், தன்னை நம்ப சொல்கிறான். அப்படிப்பட்ட நம்பிக்கையிலே எந்த வகையிலையும் எந்த காலத்திலையும் எந்த சூழ்நிலையிலையும் நாம் குறை வைத்து விடாமல் அல்லாஹுவிற்காக வாழ்ந்து அல்லாஹுவிற்காக சாகக்கூடிய ஒரு பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் இறைவன் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.